ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. குடும்ப போஷாய வியன்னிஜாயூர் ந புத்யதே அர்த்தம் விகதம் பிரமத்தக சர்வத்ர தாபத்ரய துஹிதாத்மா நிர்வித்யதே ந ஸ்வகுடும்பராமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். குடும்ப குடும்ப அங்கத்தினர்களை போஷாய காப்பாற்றுவதற்காக, வியத் அழித்து, நிஜ ஆயு தன் வாழ்நாளை, ந இல்லை, புத்தியதே புரிந்து கொள்கிறான், அர்த்தம் வாழ்வின் நோக்கத்தை, விகதம் வீணடிக்கப்படுகிறது, பிரமத்த பௌதீக சூழ்நிலைகளில் மனம் ஆழ்ந்து, சர்வத்திர எங்கும், தாபத்ரய மூவித துன்பங்களால், அத்தியாத்மிக அதிதைவீக அதிபௌதீக என்னும் மூவித துன்பங்களால், துக்கித துன்பமடைந்து, ஆத்மா தானே, நிர்வித்யதே கவலைக்குள்ளாகிறான், நா இல்லை, ஸ்வகுடும்ப ராம குடும்பத்தை பராமரிப்பதால் மாத்திரம் இன்பம் அனுபவித்து. டிரான்ஸ்லேஷன். குடும்ப வாழ்வில் அதிக பற்றுதல் உடைய ஒருவன் தன் குடும்பத்தை பராமரிப்பதில் விலைமதிப்பற்ற தன் வாழ்நாள் வீணடிப்பதை புரிந்து கொள்வதே இல்லை. பரமபுருஷரை உணர்வதற்கு பொருத்தமான இந்த மனித வாழ்வு தனக்கு தெரியாமலேயே வீணாவதையும் அவன் அறியத் தவறி விடுகிறான். ஆனாலும் தன் கவனக்குறைவினால் ஒரு செப்பு காசை கூட இழந்து விடாமல் இருப்பதில் மிகவும் சாதுரியமாகவும் கவனமாகவும் இருக்கிறான். இவ்வாறாக பௌதீக வாழ்வில் பற்று கொண்டுள்ள ஒருவன் எப்போதும் மூன்று விதமான துன்பங்களை அனுபவிக்கிறான். இருந்தாலும் பௌதீக வாழ்வு முறையில் பற்றின்மையை, பற்றுதல் இல்லாமல் இருப்பதை அவன் வளர்த்து கொள்வதே இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனித வாழ்வின் மதிப்பை ஒரு மூடல் ஒரு மூடன் அதாவது ஒரு அறியாமையில் இருக்கும் முட்டாள் அறியாமலேயே இருக்கிறான்.
தன் குடும்பத்தை பராமரிப்பதிலேயே தனது உயர்ந்த மனித வாழ்வை தான் வீணடிப்பதையும் அவன் தெரிந்து கொள்வதே இல்லை. அவன் பணம் காசுகளின் இழப்பை கணக்கிடுவதில் வல்லவனாக இருக்கிறான். ஆனால் பௌதீக கணக்குப்படி பார்த்தாலும் எவ்வளவு பணத்தை அவன் இழந்து கொண்டிருக்கிறான் என்பதை கூட அறிய முடியாத அளவிற்கு பெரும் முட்டாளாக இருக்கிறான். கோடிக்கணக்கான வெள்ளிகளை கொடுத்தாலும் வாழ்வின் ஒரு நொடிப்பொழுதை கூட நம்மால் திரும்ப பெற முடியாது என்ற உதாரணத்தை சாணக்கிய பண்டிதர் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு மூடனோ தன்னுடைய இழப்பு எவ்வளவு பெரியது என்பதை அறியாமலேயே விலைமதிப்பற்ற இத்தகைய ஒரு வாழ்வை வீணடித்து கொண்டிருக்கிறான். பௌதீகவாதிகள் விலைகளை நிர்ணயிப்பதிலும் வியாபாரம் செய்வதிலும் வல்லவர்களாக இருந்தாலும் அறிவில்லாத காரணத்தால் விலைமதிப்பற்ற தன் வாழ்க்கையை துஷ்பிரயோகம் செய்வதை அவன் உணர்வதே இல்லை. இத்தகைய ஒரு பௌதீகவாதி மூன்று வித துன்பங்களை அதி ஆத்மிகா, அதி தெய்வீகா, அதி பௌதீகா என்னும் மூன்று வித துன்பங்களை எப்போதும் அனுபவிக்கிறான் என்றாலும் தனது பௌதீகமான வாழ்வு முறைகளை நிறுத்தி கொள்ளும் அளவிற்கு அவன் அவ்வளவு புத்திசாலியாக இல்லை. இங்கே மூவகை துயரங்கள் என்று கூறப்படுவது ஒருவன் தன் மனதினாலும் உடலினாலும் ஏற்படும் துன்பம், இரண்டாவது இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் துன்பம், மூன்றாவது மற்ற ஜீவன்களால் ஒருவனுக்கு ஏற்படும் துன்பம். இவையே மூன்று வகை துன்பங்கள் என இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.